திராவிடத்தால் மறைக்கப்பட்ட சோழர்களின் பெருமைகள்.
மாவீரர்களுக்கு சோழ மன்னர்கள் பரிசளித்த
நெய்த்தோர் பட்டிகை, உதிரப்பட்டி மற்றும் இரத்தக்காணி.
பார்ப்பன திராவிட பொய் வரலாற்று ஆசிரியர்களால் திட்டமிட்டு மறைக்கப்பட்ட வரலாறு.
தமிழதிகாரம்.
கடந்த 2 நூற்றாண்டுகளாக பல பார்ப்பன திராவிட வரலாற்று ஆசிரியர்கள் சோழ வரலாற்றை மாய்ந்து மாய்ந்து எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சோழர்களின் புகழை பாடுவதற்காக எழுதவில்லை, சோழர்களின் புகழை மறைப்பதற்காகவே எழுதினார்கள்.
பார்ப்பனர்களுக்கு சதுர்வேதி மங்கலங்களை சோழர்கள் வாரி வாரி வழங்கினார்கள் என்கிற பொய்யை பரப்புவதற்காகவே பல பார்ப்பனர்கள் வரலாற்று ஆசிரியர்களாக வேடம் தரித்தார்கள்.
பார்ப்பனர்கள் எழுதிய பொய் வரலாற்றின் வாலை பிடித்து கொண்டு சோழர்கள் பார்ப்பன அடிமைகள் என கூப்பாடு போடவே
திராவிட வரலாற்று ஆசிரிய கொழுந்துகள் துளிர்த்தன.
sathurvethi mangalam என்பது பார்ப்பனர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட நிலங்களும் அல்ல, அந்த நிலங்கள் எவருக்கும் உரிமையாக வழங்கப்பட்ட நிலங்களும் அல்ல. சமுதாய தொழிலாளர்களாகிய கணக்கர், உழவர், உவச்சர் என்கிற பூசாரி, நாவிதர், குயவர், தச்சர், கொல்லர், அம்பலம் மெழுகுவோர், பார்ப்பனர் முதலியவர்களில் சிறந்த பணிகளுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இறையிலியாக வழங்கப்பட்டதே sathurvethi mangalam. அப்படி வழங்கப்பட்ட திரிபுவன sathurvethi mangalam என்கிற இறையிலி நிலத்தை பற்றி கரந்தை செப்பேடுகளில் 57வது செப்பேடு யார் யாருக்காக வழங்கப்பட்டது என்பதை விரிவாக விளக்குகிறது. அது மட்டுமல்ல, இறையிலியாக வழங்கப்பட்ட நிலங்கள் அதனை பெற்றுக்கொண்டவர்களுக்கு ஒருபோதும் சொந்தமாகாது. அது அரசுக்கே சொந்தமானது. அதை பயன்படுத்தி கொள்ளும் உரிமை மட்டுமே அதை பெற்றவர்களுக்கு உண்டு. அத்துடன் அந்த நிலங்களுக்கு முழு வரி விலக்கும் அளிக்கப்படவில்லை.
முதலாம் ஆண்டில் 1/4 பங்கு வரியும், இரண்டாம் ஆண்டில் 2/4 பங்கு வரியும், மூன்றாம் ஆண்டில் 3/4 பங்கு வரியும் செலுத்த வேண்டும். நான்காம் ஆண்டிலிருந்து வரிச் சலுகைகள் எதுவும் கிடையாது.
இந்த விவரங்களையெல்லாம் மறைத்துவிட்டு sathurvethi mangalangal பார்ப்பனர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது என திரித்து எழுதினார்கள் பார்ப்பன வரலாற்று ஆசிரியர்கள். அதை பிடித்து கொண்டு சோழர்கள் பார்ப்பன அடிமைகள் என கூவினார்கள் திராவிட வரலாற்று ஆசிரியர்கள். சோழர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்து நாயக்கர்கள் ஆண்ட காலத்தில்தான் இந்த sathurvethi mangalangal பார்ப்பனர்களுக்கு மட்டும் சொந்தமான இடங்களாக மாற்றப்பட்டன.
வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்ட சோழர்கள் தந்த நிலங்கள்.
சோழர் காலத்தில் எந்த வரியுமில்லாத நிலங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் கம்மாளச்சேரி, பறைச்சேரி என அழைக்கப்பட்டன. இதற்கான சான்றுகளும் செப்பேடுகளில் உள்ளன.
இதனை வழங்கியவர்கள் பிற்கால சோழர்கள்.
ஆனால் இவைகளை பதிவு செய்தால் சோழர்களுக்கு பெருமை சேர்ந்துவிடும் என்கிற காரணத்தால் இவற்றையெல்லாம் அந்த நேர்மையான வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யவே இல்லை.
மேலும் முக்கியமாக முற்கால சோழர்கள் காலத்தில்
மாவீரர்களின் வீரத்தை பாராட்டி பரிசுகளாகவும் விருதுகளாகவும் நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிலங்கள் வழங்கப்பட்டவர்களுக்கே சொந்தமானதாகும். அந்த நிலங்களுக்கு நெய்த்தோர் பட்டிகை என பெயர். நாட்டுக்காக உதிரம் சிந்தியோர்களை நெய்த்தோர் என புகழ்கின்றன சங்க இலக்கியங்கள். பட்டிகை என்றால் பரந்த நிலம் என பொருள். இந்த பட்டிகை என்கிற சொல் மருவிதான் பட்டி என ஆனது. ஆனால் நெய்த்தோர் பட்டிகை என்பதற்கு விளக்கம் கூறிய உ.வே. சாமிநாத ஐயர் பட்டிகை என்பதற்கு பத்திரிகை என பொருள் சொல்லி நெய்த்தோர் பட்டிகை என்றால் இறந்தவர் பத்திரிகை என்றார். தலையே இப்படி சொல்லிவிட்டதால் வாள்களும் இதையே பிடித்து கொண்டு தொங்கின. ஆனால் அது பொய் என்பதை உண்மையான தமிழ் வரலாற்று ஆசிரியர்கள் நிறுவினார்கள். விக்கிரம சோழத்தேவருடைய 7வது ஆண்டில் எழுதப்பட்ட திருப்புத்தூர் சிவபுரி சுயம்பிரகாசர் கோயில் சாசனத்தில்
சுந்தன் கங்கை கொண்டான் எனும் வீரன் போர்க்களத்தில் இறந்ததற்காக அவ்வீரனின் குடும்பத்துக்கு உதிரப்பட்டியாக நிலம் கொடுத்தது பற்றிய குறிப்பும்.
இதை போலவே நாட்டுக்காக ரத்தம் சிந்தி போரிட்ட வீரர்களுக்கு இரத்த காணி என்கிற பெயரில் நிலம் வழங்கப்பட்ட கல்வெட்டுகளும் கிடைத்தன. உதிரப்பட்டி, இரத்த காணி என்பவைகள் பிற்கால சோழர் காலத்தில் மாவீரர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டதை குறிக்கும் சொல்லாடல்கள் என்பதை உறுதி செய்ததன் மூலம் நெய்த்தோர் பட்டிகை என்பது முற்கால சோழர்கள் காலத்தில் மாவீரர்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை குறிக்கிறது என்பதை உறுதி செய்தார்கள் தமிழ் ஆய்வாளர்கள். மேலும் சோழர் காலத்தில் எழுதப்பட்ட பெருங்கதை எனும் நூலில் வரும் நெய்த்தோர் பட்டிகையாக வைத்து பத்தூர் கொள்கன பட்டிகை கொடுத்து என்கிற வரிகள் 10 ஊர்களை நெய்த்தோர் பட்டிகையாக கொடுத்து என தெளிவாக கூறுவதையும் எடுத்து காட்டினார்கள். மாவீரர்களுக்கு நெய்த்தோர் பட்டி, உதிரப்பட்டி, இரத்த காணி என பரிசுகளாக நிலங்கள் வழங்கப்பட்ட வரலாறுகளையும் சமுதாய மக்களுக்கு கம்மாளச்சேரி, பறைச்சேரி என முழு சலுகைகளாக நிலங்கள் வழங்கப்பட்ட வரலாறுகளையும் மறைத்துவிட்டு கொஞ்சம் வரிச்சலுகையுடன் பயன்பாட்டுக்காக மட்டுமே வழங்கப்பட்ட நிலங்களான Sathurvedi மங்கலங்களை பற்றி மட்டும் மாய்ந்து மாய்ந்து பதிவு செய்து வைத்திருக்கும் பார்ப்பன வரலாற்று ஆசிரியர்களின் வஞ்சகத்தையும்
அதை பிடித்து கொண்டு தொங்கும் திராவிடர்களின் வஞ்சகத்தையும் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதை போன்ற எண்ணற்ற வஞ்சக செய்திகள் தமிழக வரலாற்றில் பரவி கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் நீக்கி உண்மையான வரலாற்றை எழுத வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் உண்மையான தமிழ் தேசிய ஆட்சி மலர வேண்டும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.